Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க the Chennai silks தாங்க. தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட Linen saree collections தாங்க. லினன்னா பியூர் லினன் இல்லைங்க, லினன் மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. விலையும் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஆனால் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான் வருங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது ஒரு ப்ளூ ஷேட் மாதிரி கொடுத்துருக்கு. இதோட price four ninety five rupees வருதுங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. ஒவ்வொரு சாரியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் தான் இருக்குங்க ப்ரைஸிங்கு. இது நல்ல ஒரு மல்டி ஷேட்லான சாரீ தாங்க. With silver colour zari border கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருதுங்க. இந்த சாரீ உங்களுக்கு எம்ஆர்பி வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. இதை நீங்கள் த்ரீ பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருதுங்க. இந்த சாரீ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும் கட்டும்போது. இந்த கலெக்ஷன் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுங்க. எல்லாமே வந்து லினன் டைப்பிலான சாரீ கலெக்ஷன் தாங்க. நம்ம chennai silksல வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இது பாருங்கள், நல்ல ஃப்ளோரல் டிசைன் எல்லாம் கொடுத்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு வைலட் ஷேட்லான சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த சாரீ அழகாக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க இதோட ப்ரைஸு.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.